சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ராமகிருஷ்ணன் சார் வணக்கம். தலைவர் அவர்களுக்கு வணக்கம். சார், நீங்கள் மதியம் ஒரு செய்தி போட்டிருந்தீங்க, வாட்ஸ்அப் செய்தி.
சொல்லுங்கள் சார்.
அதை ப- அதை பார்த்தோம். வந்து திடீர்னு ஒரு அஹ், போராட்டம் எடுக்க அதுக்கு ஒரு வடிவமைக்க போகிறத அறிவிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
திடீர்னு நேரத்தில் அறிவிச்சிருக்க நோக்கம் என்ன? எந்த விதமான போராட்டம் அறிவிக்க போகிறீங்க?
ஏற்க
யாருக்கு யாருடைய கவனத்தை திசை திருப்ப கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா எனக்கும் புரியும்.
யாருக்கு எகென்ஸ்டாக பண்ண போகிறேன்னு கேட்குறீங்களா?
யார் யாருக்கு எகேன்ஸ்ட், யாருடைய கவனத்தை திருப்பதற்காக அஹ், பண்ண போகிறீங்க?
ஆ ஆமாம் sir, correct sir.
அது தெளிவாக சொன்னால் எனக்கு என்ன மாதிரி நிறைய முதலீட்டாளர்கள் இருக்காங்க, அவங்களும் புரிந்து கொள்வதற்கு வசதியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
Okay sir, okay sir.
அதை கொஞ்சம் விளக்கமாக சொன்ன மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
Sir, இப்போ நம்ம பண்ண போகிற போராட்டம் வந்து யாரும் எதிர்த்து கிடையாது சார். குறிப்பாக நிறுவனத்தை எதிர்த்து கிடையாது. நிறுவனம் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, காலதாமதம் பண்ணிகிட்டு இருக்கிறது இப்போ யார்? அரசு துறைகள் தான்.
சரி.
அரசு துறைன்னா என்னது? காவல்துறை, நீதித்துறை, நீதித்துறை மூணு துறையும் கா காலதாமதம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பதிவில் என்ன சொல்லியிருக்கேன்னா, நாம் எப்போ போராடலாம் அப்படின்னாக்கா, நீதிமன்றத்தில் நமக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வந்து அந்த தீர்ப்பை எந்த துறையாவது, அது எந்த நீதித்துறையாக இருக்கட்டும், நிதித்துறையாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், எந்த துறையாவது அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு காலதாமதம் பண்ணாங்கன்னா நம்ம அந்த நேரத்தில் நம்ம போராட்டம் பண்ணலாம்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ எடுத்துக்கங்க, நீதியரசர் ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் என்ன சார் சொல்லிட்டு போனார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
இது வந்து நான் விசாரிச்சேன்னா நான் மூணு மாதம் என்ன டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வருவார், அவர் விசாரிப்பார், அவர் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுவார். இப்படியே ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி மாறி மாறி போயிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக கால விரயம் காலதாமதம் தவிர்க்க முடியாது. ஆனால் அப்படின்னால இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருந்த பரதன் சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி அவர்களே இதை விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அவர் ஒரு உத்தரவு போட்டு போயிட்டார். ஒரு நீதிபதி போட்ட உத்தரவுக்கு அங்கீகாரம் யார் கொடுக்கணும்னாக்கா அவருக்கு மேலே உள்ள தலைமை நீதிபதி கொடுக்கணும். அவர் ஆனந்தரச நீதி ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் இந்த ஆர்டரை போட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலாச்சு சார். இன்னும் இதுக்கு நீதி தலைமை நீதிபதி அவர்கள் சிஜே அவர்கள் கையெழுத்து இன்னும் போடல. இங்கே மக்கள் செத்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம சீனியர் சிட்டிசனில் வந்து மக்கள் வந்து மடிஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது எல்லாரும் நினைக்கிறாங்கன்னா தற்கொலை பண்ணாதான் சாவுன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை சார். இந்த மன உளைச்சலில் வியாதிக்கு உட்பட்டு நிறைய அநேக சீனியர் சிட்டிசன்கள் வந்து முடக்குவாதம் வந்து கஷ்டப்படுறாங்க. நிறைய பேருக்கு கிட்னி ஃபெயிலியர், எல்லா சகல வியாதிகளும் மனசுனால தான் சார் வருது. நம்ம சொல்லுவோம்ல, எல்லாத்துக்கும் மனசு தான் காரணமாங்களா? அதே போல் இந்த மனக்குழப்பத்தில் மன வியாதிக்கு உட்பட்டு இந்த நோய்கள்லாம் வந்து நிறைய பேர் கொத்து கொத்தா செத்துட்டு இருக்கிறாங்க. இது நீதியரசருக்கு தெரியுமா? நீதியரசர் நம்ம கொண்டு போக முடியுமா? இப்போ நான் தனிப்பட்ட முறையில் நானும் சார் செக்ரட்டரி ராமகிருஷ்ணன் சார் அவர்களும் நீதியரசரை பார்க்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க சார், உள்ளே விட்டுருவாங்களா சார்? நீதிமன்றத்துலேயும் அவரை பார்க்க முடியாது, அவர் வீட்டில் போய் பார்க்க முடியாது. துப்பாக்கி வந்து போலீஸ் நிற்பாங்க, மீறி போனால் சுட்டு போடுவாம்மா.
இதுதான் இந்தியா. இப்போ நம்ம அவர் கணத்துக்கு கவனத்துக்கு எப்படி கொண்டு போகிறது? அதுக்கு தான் சார் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை அறிவிச்சது. கவன ஈர்ப்பு போராட்டம். இந்த கவன ஈர்ப்பு போராட்டமானது மக்கள் போராட்டமாக மாறணும். இது நாம மட்டும் பண்ணால் ஆகாது, மக்களுக்கு தெரியப்படுத்தணும். மக்கள்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்க மனசில், ஏதோ காசு காசைப்பட்டு போட்டு ஏமாற்றி போயிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது சார். நிறைய வந்து மக்களுக்கு புரிதலாமல் இருக்கிறாங்க. இப்போ ஓய்வு பெற்றவர்களும் ஏன் இதில் கொண்டு போடுறாங்க பணம்? நிறைய விஷயம் இருக்குது சார். இப்போ பென்ஷன் வந்து எவ்வளோ பென்ஷன் தராங்க? வாங்கிட்டு இருந்த பென்ஷனை விட குறைச்சிட்டு இருக்காங்க. இப்போ அரசு ஊழியர்கள் எடுத்துங்களேன், ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுக்கெல்லாம் ஏற்கனவே பழைய பென்ஷன் நல்லா இருந்தது. கடைசியில் அவங்க பேசிக் பேல ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்க, அதை புது பென்ஷன் ஸ்கீம்னு கொண்டு வந்து ரெண்டாயிரத்துக்கு மேலே ரெண்டாயிரத்து நாலு சார் ரெண்டாயிரத்து நாலுக்கு அப்புறம் அதை புது பென்ஷன் ஸ்கீம் பென்ஷன் ஸ்கீம்னு குறைச்சிட்டாங்க. அதாவது ஓய்வு பெற்றவங்க வந்து அறுபது வயசுக்கு மேலே உள்ள சீனியர் சிட்டிசன்ஸு ட்ரெயினில் போனால் ஒன் தேர்டு வந்து கன்செஷன் கொடுத்துருந்தாங்க. அதை ஆளும் மத்திய சர்க்கார் வந்து நிறுத்திடுச்சு. இப்படி கொடுக்குற சலுகை கொடுத்த சலுகைகளே க கட் பண்ணிட்டு வரும் பொழுது நம்ம என்ன சார் பண்ணுவோம்? வா நம்மளுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது இல்லையா? நம்ம ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கினு வச்சுங்களேன், நம்ம ஓய்வூதியம் பெறுறது எவ்வளோ வரும்? வந்து ஏழாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரத்துக்குள்ளே வாங்குறோம் வச்சுங்களேன். இப்போ நம்மளுடைய வாழ்வாதாரம் எப்படி பாதிக்கப்படுமா கூடாதான்? இன்றைக்கி விற்கிற விலைவாசியில் ஒரு லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருந்த ஒருத்தர் வெறும் ஒம்பதாயிரம் பத்தாயிரம் வாங்குறாருன்னா அவரை வச்சு சர்வே பண்ண முடியுமா? ஸோ அதுக்காக தான் சார் இப்படி ஆசைப்பட்டு கொண்டு போய் போடுறாங்க மக்கள். இது வந்து அரசியல் பின்புலமும் அரசியல் இதுவும் கலந்துருக்கு சார். அரசியல் இல்லாத எந்த பிரச்சனையும் அரசியல் இல்லாமல் இல்லை சார். எல்லா இதுலேயும் அரசியல் இருக்குது. குடும்பத்தில் அரசியல் இருக்குது, என்ன ஒரு ஆர்கனைசேஷனில் அரசியல் இருக்குது, ஒரு சமுதாயத்தில் அரசியல் இருக்குது. அரசியல் இல்லாத இதே வாழ்க்கையில் அரசியல் இல்லாமல் ஒன்றுமே கிடையாது சார். இது மக்கள் புரிதல் இல்லாமல் நம்மளை வந்து பழி போடுறாங்க, ஆசைப்பட்டு போட்டான் ஆசைப்பட்டு போட்டாங்க. இதுதான் சார் நடந்திருக்கு. இதுக்கு பின்னால் வந்து எல்லாருமே காரணம் தான் சார். அதனால் மக்களுக்கு நான் என்ன கே கேட்டுக்கிறது என்னென்னா, இது வந்து மக்கள் சக்தியாக மாறணும், மக்கள் போராட்டமாக மாறணும். மக்கள் நம்ம மேலே ஒரு அனுதாபத்தை கொண்டு வரணும். அதுக்காக கவன ஈர்ப்பு கவனத்தை ஈர்ப்பதற்காக தான் இந்த போராட்டத்தை நாங்கள் வடிவமைக்க போகிறோம். இது நாம் மட்டும் முன்னெடுக்க போகிறது இல்லை சார். இதில் வந்து அரசியல் கட்சிகள்லாம் சேர்க்க போகிறோம். அதை குறித்து வந்து தோழர் ராமகிருஷ்ணன் அவர்கள் விரிவாக சொல்வார்கள்.
தலைவர் அவர் வந்து இப்போ நிறைய விளக்கங்களை கொடுத்துருக்காரு. நீங்கள் கேட்ட கேள்விக்கு தலைவர் அவர் நிறைய விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. இப்போ நம்ம ஏன் போராட்டத்துக்கு போகிறோம் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிறணும். இவ்வளோ நாள் நம்ம வந்து வெயிட் பண்ணோம். நிறுவனம் வந்து செட்டில்மெண்ட் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. இப்போ ஏன் லேட் ஆகிக்கிட்டே இருக்குது? நாம் வந்து வாடிக்கையாளர்கள் நிறுவனம் கொடுக்குற செட்டில்மெண்ட்டை வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம். அப்போ இந்த சூழ்நிலையில் அரசாங்கம் வந்து இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நீதித்துறைக்கு போனாக்கா நீதித்துறை வந்து ரொம்ப காலதாமதமாக போய்கிட்டு இருக்கு. அப்போ அவங்க காலதாமதம் பண்ணுறனால நம்மளோட வயது வயதானவர்கள் நிறைய பேர் பென்ஷன் பணம் இல்லாமல் அவங்க வாங்கின கிராஜுவிட்டி பணமெல்லாம் இதில் போட்டுட்டு இன்றைக்கி வாழ்வாதாரத்தை இழந்து உடம்பு முடியாமல் படுத்து கிடக்குறாங்க. அப் மருந்து வாங்க காசு இல்லை, அதுதான் உண்மை.
மருந்து வாங்க காசு இல்லை,
அப்போ நீதித்துறை எப்போ வந்து இவங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப லேட்டாகும் போல தெரியுது. அதனால தான் அரசு கவனத்துக்கு நம்ம கொண்டு போகணும். நம்மளுடைய பிரச்சனையை அரசு கவனத்துக்கு கொண்டு போகணும்னா தனிப்பட்ட முறையில் போய் பார்க்க முடியாது அவங்கள. நம்ம ஏற்கனவே ஹோம் செக்ரட்டரி பார்த்துட்டு மனு கொடுத்துட்டு வந்தோம். தலைமை நீதிபதிக்கே மனு கொடுத்துருக்குறோம். அதே போல் ஐஓடபிள்யூ ஏடிஜிபிக்கே மனு கொடுத்துருக்கோம், எங்களுக்கு வந்து சீக்கிரம் முடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு. எந்த துறையுமே நம்மளை கண்டுக்கிறல, இது வரைக்கும் கண்டுக்கிறது.
ஒரு யூஸ் இல்லை.
அப்போ செட்டில்மெண்ட் எப்போ வரும் அப்படிங்கிறத யாருக்குமே தெரியாத காணல் நீராக இருக்குது. நிறுவனத்தில் போய் பேசணும்னா என்ன சொல்கிறாங்க? நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம், எங்கள் சொத்தெல்லாம் கவர்மெண்ட் வாங்கி கொடுக்குறாங்க, அவங்க வந்து கேஸ் முடிஞ்சு எங்கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் செட்டில் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நியாயம் தானே? இப்போ அவங்க கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, வாடிக்கையாளர்கள் வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ இதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறது யார் பண்ணணும்? நீதித்துறை பண்ணணும், அரசாங்கம் பண்ணணும். அப்போ நம்ம இந்த அரசாங்கத்தை வலியுறுத்தி தான் எங்களுக்கு வந்து சீக்கிரம் நீதி கிடைக்கிறதுக்கு இந்த நிறுவனத்தை செயல்பட விடுங்க, அவங்க செட்டில்மெண்ட் கொடுக்கட்டும் அப்படிங்கிற ஒரு கவன ஈர்ப்புக்காக தான் நம்ம வந்து அரசியல் கட்சிகளையும் இணைத்து இந்த போராட்டத்தை நம்ம வந்து முன்னெடுத்து செல்ல போகிறோம். அதே போல் மதுரை மக்களவை தொகுதி எம்பி சு வெங்கடேசன் அவர்களை சந்தித்து அவர்களையும் நம்ம வந்து நம்மளுக்கு ஆதரவு கேட்டு இந்த போராட்டத்திற்கு வந்து ஆதரவு தருமாறு அவரையும் நாங்கள் வந்து போய் கேட்க போகிறோம். அவர் ஏற்கனவே வந்து அவர் ஒத்துக்குவார். ஏன்னு சொன்னால் அவர் மக்களுக்காக போராடுறவர். அதே போல் இந்த அரசாங்கமும் மக்களுக்கான அரசாங்கம் தான். இந்த அரசாங்கம் கண்டிப்பாக நமக்கு செய்யுங்கிற நம்பிக்கையே எங்களுக்கு இருக்குது. அதனால தான் ஒரு கவன ஈர்ப்புக்காக நம்ம வந்து இந்த மதுரையில் இந்த போராட்டத்தை வைக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம். அதே போல் அனைத்து கட்சிகளுக்கும், ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நம்ம போய் நமக்கு ஆதரவாக நம்ம கேட்க போகிறோம் கேட்க போகிறோம் கேட்டுட்டு யார் வந்தாலும் சரி அவங்கள வச்சு நிறுவன தலைவர்களையும் சந்திக்க வச்சு நிறுவனம் என்ன செய்ய கேட்க போகிறாங்க, நிறுவனம் என்ன சொல்ல போகுது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அங்கே விளக்கமாக நம்ம வந்து நிருபர்களை கூப்பிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லுவோம்.
கேட்க போகிறோம். ரைட், கரெக்ட்.
அதே நேரத்தில் இஓடபிள்யூ மேலேயும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் வந்து மேலே போட்டு மேலே போட்டு கம்ப்ளைண்ட் அதிகமாக வாங்கினாங்க.
மேல் நடவடிக்கை எதுவுமே பண்ணல.
மேல் நடவடிக்கை போகல. அது அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னு ஒன்றும் தெரியல,
சார்ஜ் ஷீட் போடணுங்களா சார்? ஒன்றுமே காணல சார். சார்ஜ் ஷீட்டே இன்னும் போடல சார்.
போடலை. பார்த்தீங்கன்னா முதல் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒன்னே கால் வருஷமா, ஒன்னே முக்கால் வருஷம் ஆச்சு.
ஒன்றே முக்கால் வருஷம் ஆகுது சார்.
ஒன்னே முக்கால் வருஷமா கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு யாருக்காவது ஒரு சின்ன முன்னெடுப்பாவது நடந்திருக்கா?
துரும்பு கூட அசைக்கல.
அப்போ இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் நேரடியாக.
அது மட்டும் இல்லை சார், தண்டபாணி நீதியரசர் என்ன சொன்னார்? ஒன்றரை வருஷத்துல முடிக்கணும்னு சொன்னாரா இல்லையா?
கண்டிப்பாக
எல்லா கம்பெனிக்கும், not only Neomax, எல்லா கம்பெனிக்குமே ஒன்றே முக்கால் வருஷத்துல முடிக்கணும்னாரு. ஆனால் ஒரு துரும்பா செஞ்சாங்களா?
இல்லை. இதெல்லாம் பார்த்து மன உளைச்சலில் தான் நாங்கள் வயசானவங்க கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் நம்ம அசோசியேஷனில் இருக்காங்க, வயசானவங்க மட்டும். அதே போல் வயசானவங்களுக்கு கீழே அறுபது வயசு கீழே உள்ளவங்க மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் நம்ம அசோசியேஷனில் இருக்காங்களே. நம்மளை பின்பற்றி ஒரு பத்தாயிரம் பேர் நிற்கிறாங்க. அப்போ இவங்களெல்லாம் நம்ம என்ன பண்ணுறது? தனிப்பட்ட முறையில் போய் யாரையும் முதலமைச்சரையோ நீதிபதியோ பார்க்க முடியாது. மக்கள் இயக்கமாக நம்ம வந்து போய் ஒரு அப்பீல் பண்ணுவோம் அரசாங்கத்துக்கு அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நம்ம வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம்.
இதில் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆலோசனை தோணுது சார்.
சொல்லுங்க சார்.
என்னென்னா, இப்போ வந்து இந்த புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார்ல, நடிகர் விஜய் ஆரம்பிச்சிருக்கார் இல்லையா, தாவேக்கான்னு ஆரம்பிச்சிருக்கார் இல்லையா, அவர் சில அரசியல் வியூகங்கள்லாம் வகுக்கிறார் சார்.
அது
நல்ல அரசியல் வியூகங்களை வகுக்கிறார். ஏன் அவரையும் நம்ம சேர்த்துட்டு நம்ம வியூகத்தில் அவரையும் சேர்த்துக்கூடாது? ஏன்னா அவர் நல்ல அரசியல் வியூகத்தை வகுக்கிறாரு. இப்போ நம்மளுடைய பிரச்சனையை முடிக்கிறதுக்கு அவர் அவரையே நம்ம ஒரு வியூகமாக நம்ம அவரை கூட பயன்படுத்தலாம்னு என்னுடைய கருத்து.
கண்டிப்பாக நம்ம வந்து யாரையும் வந்து வர வேண்டாம் சொல்லி விதவிலக்கெல்லாம் கிடையாது.
ஆமாம், எல்லா கட்சிக்காரங்க ஆளுங்கட்சி கூட சேர்த்துக்கலாம், வந்தால் சேர்த்துக்கலாம்.
யாரையும் ஒதுக்க வேணாம்.
ஆளுங்கட்சி அதிமுக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், நமக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுங்க.
ஆமாம்,
நாங்கள் வந்து பணம் போட்டோம், நிறுவனம் தர்றேன்னு சொல்கிறாங்க, இல்லைன்னு சொல்லி ஓடி போயிட்டாங்கன்னா நம்ம வந்து பெருசாக நம்ம வந்து பயப்படலாம். அது தர்றோம்னு நிற்கிற ஒரு நிறுவனத்துக்கிட்ட நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும் போகுது? இது மக்களுக்கான அரசாங்கம்னு சொல்கிறாங்கல்ல, உடனே நிறுவனத்தை கூப்பிட்டு நீங்கள் எப்படி செட் பண்ண போகிறீங்க, நாங்கள் கண்காணிக்கிறோம், நீதியரசர் மூலமாக நமக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்கலாம்ல.
நாங்கள் கண்காணிக்கிறோம், நீங்கள் பண்ணுங்க,
நாங்கள் இவ்வளோ நாள் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டோம், நிறுவனத்திலேயே பலமுறை பேசிட்டோம் நாங்கள்.
சரி,
அவங்க சொல்கிற காரணம் இதுதான், நீங்கள் கேட்குற கேள்விக்கு எல்லாமே நிறுவனம் வந்து கேஸ் இருக்குது கோர்ட்டில், முடிஞ்ச உடனே நாங்கள் செட்டில் பண்ணுறோம், இப்போயே தயாராக இருக்கோம், ஒப்படைச்சிட்டோம்.
எல்லா சொத்துக்களையும் ஒப்படைச்சிட்டோன்றாங்க.
அப்போ எந்த ஒரு முடிவும் நிறுவனத்தினால எடுக்க முடியல. அப்போ நம்ம நம்ம வாடிக்கையாளர்கள் பல்லாயிரம் பேர், பல பல ஆயிரம் குடும்பங்கள், பல லட்சம் உறுப்பினர்கள் இருக்காங்க, அதில் குடும்ப உறுப்பினர்கள், இவங்க எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ இந்த லட்சக்கணக்கான மக்களுக்கு இந்த அரசாங்கம் வந்து ஒரு நல்ல தீர்வை கொடுக்கணுங்கிறதுக்கு தான் எங்களோட நோக்கம். அதுக்காக தான் நம்ம வந்து அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இன்னைக்கு ஒரு சட்டபூர்வமான ஒரு அமைப்பாக நம்ம வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
இது இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது சார். இருபத்தாறில் தேர்தல் வருது. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் நியோமேக்ஸில் முதலீடு போட்ட பண்ணவங்க ஒரு பத்தாயிரம் பேராக இருப்பாங்க. நல்லா நல்லா கேட்டுங்க, பத்தாயிரம் ஓட்டு தான் டிசைனிங் பண்ணுறது.
கண்டிப்பாக இருப்பாங்க.
ஸோ அதனால் இந்த நியோமேக்ஸ் நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையின மக்கள் நிறையா முதலீடு பண்ணியிருக்காங்க, பெரும்பான்மையின மக்கள் மக்களும் போட்டிருக்காங்க. ஸோ நான் கணிசமான ஓட்டு டிசைட் பண்ணக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம். ஸோ நமக்கு ஆதரவாக நிறைய கட்சிகள் வந்தோம் வரும், கண்டிப்பாக வரும், போய் பேசிகிட்டு இருக்காங்க, வர்றோம் நீங்கள் முன்னெடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த முன்னெடுப்பை நாங்கள் எடுத்துக்கிறோம். ரெண்டாவது சார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டார் என்கிட்ட, ஃபோனில் கேட்டிங்களா சார் நீங்கள், ஏன் சார் நம்ம நீங்கள் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல? இதே கேள்வியை நீங்கள் கேட்ட இதே கேள்வியை நீங்கள் ரெண்டு நாளைக்கு கேட்டீங்க, ஃபோனில் கேட்டீங்க இருக்கா? இதே கேள்வியை எனக்கு இ இஓடபிள்யூல என்னை என்கொயரி கூப்பிட்டுருந்தாங்க, விசாரணை கூப்பிட்டுருந்தாங்க. நீங்கள் புகார் கொடுக்காம தடுக்கிறீங்கன்னு சொல்லி என்னை வந்து ரிமாண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லி வந்து கூப்பிட்டு பேசியிருந்தாங்க. அப்போ அவங்க கேட்ட கேள்வி தான் சார், ஏன் நீங்கள் வந்து உங்கள் மக்களை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க விடாம நீங்கள் தடுக்கிறீங்க சீனியர் சிட்டிசன் அப்படின்னாங்க. அப்புறம் என்ன பதில் சொன்ன தெரியுமா? நாங்கள்லாம் வாழ்க்கையின் விளிம்பில் இருக்கோம். சிலர் வந்து நாட்களை எண்ணிட்டு இருக்காங்க, சிலர் வாரங்களை எண்ணிட்டு இருக்காங்க, சிலர் மாதங்களை எண்ணிட்டு இருக்காங்க, சிலர் வருடங்களை எண்ணிட்டு இருக்காங்க, வாழ்க்கையின் விளிம்பில் இருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் கேஸை கொடுத்தோம்னா கேஸு முடியறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? ஒரு வருஷத்தில் கொடுத்துருவீங்களா? நாங்கள் வழக்கு கொடுக்கலாம் அப்படின்னு. அதுக்கு அவங்க அது எங்கள் கையில் இல்லை, நாங்கள் சொல்ல முடியாது நாங்கள். அப்புறம் அந்த நீதிமன்றத்தை நான் எதை நம்பி போகிறது? ஒவ்வொரு நீதிபதியும் ஏழு நீதிபதி ஏழு தீர்ப்பு சொல்கிறாங்க. வராரு, மூணு மூணு மாதம் இருக்கிறாரு, ஒரு தீர்ப்பு சொல்றாரு, அவர் போயிடுறாரு. இப்படி ஏழு நீதிபதி ஏழு விதமான தீர்ப்பு சொல்லியிருக்காங்க, ஏழு விதமான தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எடுத்து பாருங்க, உங்களுக்கு தெரியும், ஏழு விதமான தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அப்போ எப்படி நான் வந்து சட்டத்தை நம்பி, நான் வந்து நீதித்துறையை நம்பி நான் புகார் அளிக்கிறது அப்படின்னு சொன்னேன். அதே போல் என்னுடைய மனதை பிரதிபலிக்கிற மாதிரி நீதியரசர் ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் அருமையான தீர்ப்பு சொன்னார். நான் இருப்பேன், மூணு மாதம் கழிச்சு நான் போயிடுவேன், அப்புறம் இன்னொருத்தர் வருவார், அவர் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுவார், இப்படி காலவரை ஆகும்னு சொன்னார் இல்லையா? அவர் ஆர்டர் போட்டார் இல்லையா, ஒரே நீதிபதி விசாரிக்கணும்னு. ஏன் சார் அந்த தலைமை நீதிபதி இன்னும் கையெழுத்து போடல? ஆயிரம் காரணம் சொல்லலாம் சார், ஆயிரம் காரணம் சொல்லலாம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, ஆயிரம் குற்றவாளிக்கு தப்பிச்சாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கூடாதுன்னு சொல்றாங்க இல்லையா? அப்போ ஒரு நிரபராதி சாகலாமா? சாக விடலாமா? இப்போ ஒரு கையெழுத்து போட தாமதமாகனால, வழக்கு தாமதிக்கப்படுவதனால நிறைய உயிர்கள் செத்துட்டு இருக்குது. இதுக்கு யார் பொறுப்பு? ஸோ இனிமேல் பொறுத்தது போதும், பொங்கி எழணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த முடிவுக்கு வந்திருக்கோம். என்ன சார்? இப்போ சார் வந்து சிஐடி
ஆமாம்,
சரி
ஒரு சங்கத்தில், கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் இருக்கிறாரு. சிஐடி சங்கத்தில் அவர் வந்து பொறுப்பு இருந்தவர் ஒரு பொதுத்துறை நிறுவனத்தில்.
சரி,
நான் வந்து திமுக சங்கத்தில் நான் பொறுப்பு இருந்தாலும், ஸோ என்னதான் என் கட்சியாக இருந்தால் கூட நம்ம மக்களை வரும்போது யார் சார் பார்க்கணும்? சார் மக்களை வரும் மக்களை தான் சார் பார்க்கணும். அது யாராக இருந்தாலும் சரி சார், இப்போ ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, கட்சி பாகுபாடு இல்லாமல் மக்களுடைய நலன் தான் சார் பார்க்கணும். மக்களுக்காக அரசா, அரசுக்காக மக்களா சார்? நீங்கள் சொல்லுங்களேன்.
மக்களுக்காக தான் அரசு.
மக்களுக்காக தான் அரசு. அந்த கவனத்தை அவங்க அவங்க கவனத்தை கொண்டு போகிறதுக்காக தான், கவனத்தை ஈர்க்கிறதுக்காக தான் நாங்கள் போராட்டத்தை வடிவமைக்கலாம் இருக்கோம். என்ன போராட்டங்கிறது நம்ம வந்து என்ன சார் பண்ணலாம்? பொதுக்குழு கூட்டி முடிவு பண்ணலாமா?
நம்ம பொதுக்குழுவோ நம்ம நிர்வாகக்குழு செயற்குழுவை கூட்டி சார், இதுதான் போராட்டத்தோட வடிவம்.
கூட்டி ரெண்டு சங்கம்
நம்ம அரசாங்கத்தோட கவனத்தை ஈர்க்கணும், இதுக்கான போராட்டம் தான்.
ஈர்க்கணும். அதுதான் யார்கிட்ட எழுத்து கிடையாது.
இதே போக்குவரத்து இதெல்லாமே நம்ம நிர்வாக குழு செயற்குழுவை கூட்டி நம்ம அதை முடிவு பண்ணி இந்த வாரம் இந்த மாதத்துக்குள்ளே நம்ம அதை அறிவிச்சிடுவோம்.
இந்த மாதத்துக்குள்ளே பண்ணிடுவோம். இந்த மாதத்துக்குள்ளே பண்ணிடுவோம்.
அதே போல் எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள்ட்டையும் நம்ம போய் அடுத்த வாரமே நாங்கள் போய் சங்கத்தின் சார்பாக அவங்கள்ட்ட பேசி அவங்கள்ட்ட ஒப்புதல் கேட்டு அவங்களையும் இதில் கலந்துக்கிட்டு எங்களுக்கு ஆதரவாக நம்ம வந்து கேட்குறோம்.
அடுத்த வாரமே போய் சந்திச்சு பேச போகிறோம்.
இன்னொன்று சார், இப்போ வந்து கம்பெனி நல்லா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யாருக்குமே நோவு வந்தாலும் உடனே ஹெல்ப் பண்ணிடுவாங்க. ஆஸ்பத்திரி இருந்துச்சு உடனடியாக அந்த கம் நம்ம நிறுவனத்தை ஆஸ்பத்திரிக்கே கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி மூடி வச்சுட்டாங்க.
ஆமாம், யாரும் சாகலை. ஆனால் நிறுவனம் வந்து முடக்கப்பட்டதுக்கப்புறம் தற்கொலை வந்திருக்கு, நிறைய பேர் உடம்பு சரியில்லாமல் போயிட்டாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்குறதுக்கு இந்த நிறுவனத்தோட ஹாஸ்பிட்டல் இருந்துச்சுன்னா இன்றைக்கி ஃப்ரீயாகவே ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அதையும் முடக்கிட்டாங்க.
நிறுவனம் இருந்தப்போ யாருமே சாகலையே சார், தற்கொலை பண்ணல யாருமே.
சாகலை பண்ணலை
இப்போ நிறுவனம் செயல்படாமல் வச்சிருக்கிறது யார்? முடக்கி வச்சிருக்கிறது யார் சார்? சார் எஃப்ஐஆர் போட்டு போடுறதுக்கு முன்னால் ஒரு என்கொயரி கூப்பிடுவாங்க சார். இப்போ நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு என்கொயரி கொடுக்குறீங்க, வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒருத்தர் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க, உங்கள் பேரில் உங்களை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு விசாரிச்சுட்டு முகாந்திரம் இருந்தால் தான் எஃப்ஐஆர் போடுவாங்க. இவங்களுக்கு என்ன முகாந்திரம் இது இருந்துன்னே சொல்ல நிறுவனத்தாரை கூப்பிட்டு கேட்கவே இல்லை. ஒருவேளை இவங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தாங்க வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து எம்எம்லாம் மீட்டிங் போடுறாங்க இல்லையா, அப்போ போய் இவங்க போய் ரெக்கார்ட் பண்ணியிருந்தாலும் அந்த முகாந்திரத்தை இவங்களை கூப்பிட்டு காமிக்கணும் இல்லையா? எடுத்தோடனே எஃப்ஐஆர் எப்படி சார் போடுறாங்க? அது ஒரு சந்தேகம் இருக்குது எங்களுக்கு. ரெண்டாவது வந்து இவ்வளோ தூரம் வழக்கு இழுத்தடிக்கக்கூடாது சார். அதாவது ஓடி போன கம்பெனிலாம் பரவாயில்ல, ஓடி போயிட்டாங்க எல்லாம், நான் ஐநூற்றி ஐம்பத்தாறு கம்பெனி ஓடி போயிட்டான். இவன் இருந்து செட்டில் பண்ண பண்ணுறேன்றான். அப்போ இவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டியது சார். இப்போ ஃபாரின்ல சார் ஒரு நிறுவனம் இப்போ முடங்கி போச்சுனாக்கா கவர்மெண்ட் என்ன பண்ணும், அவங்களுக்கு எய்டு ஏதாவது கொடுத்து அவங்களை கரம் பிடிச்சி தூக்கி விடு சார். இங்கே போட்டு மிதிக்கல சார் பார்க்குறாங்க. என்ன சார் இது? We are living in India.
Sir. அதோட இன்னொரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுங்க சார், நிறுவனத்து சொத்துக்கள் எல்லாமே அட்டாச்மெண்ட்டுக்கு கொடுத்துருந்தா கூட இந்த நிறுவனத்தில் இருந்து என்ன செய்கிறாங்கன்னா வெளி ப்ராஜெக்ட் எடுத்து செட்டில்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
Out of court settlement பண்ணுறான், பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க.
Out of the court எங்கே சார் நடக்குது?
சீனியர் சிட்டிசனே காசு கொடுத்துட்ருக்காங்க.
கொடுக்குறாங்க. எப்படி செட்டில் பண்ணுறாங்க? வெளி மக்கள் ஆட்களோட இடத்த வாங்கி அதை வந்து விற்பனை செய்வதன் மூலம் கிடைக்கிற ஒரு கமிஷனை வச்சு இந்த செட்டு வயதானவர்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறாங்க பண்ணுறாங்க.
கம்மியாக போட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போட்டவங்களுக்கு ஏழை வாழைகளை செட்டில் பண்ணுறாங்க.
அப்போ அப்போ அவங்களோட நோக்கம் என்ன? மக்களுக்கு எப்படியாவது செட்டில்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தை தான் இன்றைக்கி ஐம்பத்தாறு ப்ராஜெக்ட் எடுத்து நல்லபடியாக விற்பனை பண்ணி அவங்களுக்கும் கொடுத்துட்டு நமக்கு செட்டில்மெண்ட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுறாங்க. அது அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பண்ணாலும் நம்மளுக்கு இப்போ இப்போதைக்கு அது கட்டுப்படி ஆகாது. நிறைய பேர் இருக்கிறாங்க செட்டில்மெண்ட்டுக்கு. ஏதோ ஒரு சிறு மக்களுக்கு தான் அந்த செட்டில்மெண்ட் கிடைக்குது.
இது இது மூலமாக இப்போ ஃபுல்லாக சென்ட் பர்சன்ட் செட்டில்மெண்ட் பண்ண முடியாது சார்.
இது மூலமாக ஃபுல்லாக செட்டில்மெண்ட் பண்ண முடியாது. அந்த இந்த நிறுவனத்து சொத்து வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாத்துக்கும் செட்டில்மெண்ட் கிடைக்கும்.
ஆனால் எல்லாத்தையும் செட்டில்மெண்ட் பண்ணணும்,
அதை நம்ம நம்மளோட வேண்டி விரும்பி கேட்கறது என்னென்னா, அந்த அரசாங்கத்தை எங்கள் அரசு எங்கள் நிறுவனத்தை வந்து செயல்பட விடுங்க, அவங்க செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கு உதவி செய்யுங்க, அவங்கள கண்காணிங்க, அவங்க எப்படி செட்டில்மெண்ட் பண்ணுறாங்கன்ட்டு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்காக தான் இந்த ஒரு கவன ஈர்ப்புக்காக தான் நம்ம இந்த போராட்டத்தை அறிவிக்க போகிறோம்.
செயல்பட விடணும்.
அந்த போராட்டம் வந்து நிச்சயம் வெற்றி அடையும்.
வெற்றிடம் எல்லாரும் வருவாங்க, எல்லாம் உணர்வுபூர்வமாக வந்துருவாங்க சார்.
ஏன்னு சொன்னால் எங்களுக்கு பின்னால் பத்தாயிரம் பேர் நிற்கிறாங்க. ஏன்னா அவங்களோட கூட ஒவ்வொருத்தரோட கண்ணீரையும் அவங்களோட கதறலையும் டெய்லி நாங்கள் ஃபோனில் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டு சங்கம் சார் நம்ம சங்கம், நியோமேக்ஸ் சீனியர் சிட்டிசன் சங்கம், ஜூனியர் சிட்டிசன் ரெண்டு சங்கம். ரெண்டு சங்கத்தில் ஆறாயிரத்தி நூறு பேர் மெம்பர் இருக்காங்க. மெம்பர் இல்லாதவங்களை நம்மளை ஃபாலோ பண்ணுறது கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. நாங்கள் ஒரு பதிவு போட்டால் பத்தாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் பேர் பார்க்குறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து நாங்கள் வெற்றிகரமாக நடத்தி காண்பிப்போம். அரசனுடைய ஒப்புதலோடு தான் செய்வோம். பெர்மிஷன் ப்ராப்பராக வாங்கி தான் செய்வோம்.
அதான் உங்கள் கேள்விக்கு இறுதியான பதில் சார். இந்த நியோமேக்ஸ் நிறுவனத்திலேருந்து இந்த மக்களுக்கு செட்டில்மெண்ட் வாங்கி கொடுக்குற வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம்.
அடுத்த கட்ட போராட்டம் எதுவாக இருந்தாலும் நாங்கள் வந்து போராட்டம் பண்ணி தான் தீருவோம். அரசாங்கத்துக்கு நாங்கள் மீண்டும் நாங்கள் அப்பீல் வைக்கிறது என்னென்னா, நிறுவனத்தை செயல்பட விடுங்க, செட்டில்மெண்ட்டுங்களுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, நீங்கள் தான் எங்களுக்கு வந்து எல்லாம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டி விரும்பி முதலமைச்சரையும் நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இப்போ சார், சின்ன தம்பி இப்படின்னா ஒரு படம் வந்தது பார்த்தீங்களா? அந்த படத்தில் ஒரு பாட்டு போடுவாங்க, ஒரு பாட்டு வரும். குயிலை பிடிச்சி கூண்டுகளை அடைச்சி பாட சொல்லுகிற உலகம், மயிலை பிடிச்சி காலை உடைச்சி ஆட சொல்லுகிற உலகம். இப்போ நான் நியமக்ஸ் நிறுவனத்து நிலைமை அப்படி தான் சார் இருக்குது.
ஆமாம், அப்படிதான் இருக்கு.
ஆ என்ன குரலை பிடிச்சி நேச்சிட்டு பாட்டு பாடுனா எப்படி நீ செட்டில்மெண்ட் பண்ண பண்ண எப்படி பண்ணுவாங்க? சொத்தை பூரா அட்டாச் பண்ணியாச்சு, முடக்கி வச்சாங்க, பேங்க் அக்கௌண்ட்லாம் முடக்கி வச்சாங்க. மயிலை பிடிச்சி காலை உடைச்சிட்டு அது ஆடு ஆடணும் எப்படி ஆடும்? ஸோ செயல்பட விடுங்கய்யா, சுதந்திரமாக செயல்பட விடுங்க. அதுக்கு இந்த வந்து அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்த்தே ஆக வேண்டும், வேறு வழியே இல்லை. அதுக்காக தான் நம்ம இந்த வேலையை செய்யணும் சார். புரிஞ்சுக்கிட்டீங்களா சார்?
புரியுது.
நன்றி சார்.
நன்றி, நன்றி.
ஆ நன்றியோடு விடைபெறுவோம்.